ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. உலகமெங்கும் இருக்கும் Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது மிக அற்புதமான ஒரு விஷயம். 2026ஆம் ஆண்டு ராசி பலன். அதாவது இந்த 2025ஆம் ஆண்டு நிறைய பேருக்கு ஏகப்பட்ட கஷ்டங்கள், நஷ்டங்கள், மன குடைச்சல்கள் ஏகப்பட்டது. சில ராசிகளுக்கு அபரிமிதமாக இருந்தது, சில ராசிகளுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி இருந்தது. இப்போ இந்த 2026ஆம் ஆண்டாவது ஓரளவுக்கு நல்லபடியாக இருக்குமா எப்படி அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த ஆண்டு ராசி பலன் அப்படின்னு பார்த்தாலே முக்கியமாக 4 கிரகங்களோட பெயர்ச்சிகள், சுழற்சிகள் தான் சாதாரணமாக. ஏன் அப்படின்னா மற்ற கிரகங்கள்லாம் மாதம் மாதம் பெயர்ச்சி அடைஞ்சிருக்கிறதுனால அது அந்தந்த மாதம் ஓரளவுக்கு ப்ளஸ் ஆர் மைனஸ் அப்படி போயின்னு இருக்கும். ஆனால் இந்த 4 கிரகங்களோட முக்கியமான ஒரு விஷயங்கள் தான் இப்போ இந்த ஆண்டு பலனில் சொல்லப்படுறது. அந்த வகையில் முதன்மை அப்படிங்கும்போதே குரு பகவான். நம்ம சுப கிரகத்திலேருந்தே ஆரம்பிப்போம், எல்லாமே சுபமாகவே இருக்கட்டும் எல்லாருக்குமே. அப்போ இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் வக்ரகதியில் இருக்கார். வருட ஆரம்பத்தில் மிதுன ராசியில் வக்ரகதியில் இருக்கார். இந்த வக்ரகதியில இருந்துட்டு துலாம் ராசியையும் தனுசு ராசியையும் கும்பராசியையும் பார்த்துட்டு இருக்கார் 5, 7, 9 ஆகிய பார்வையில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 9/3/2026 முதல் அவர் வக்கர நிவர்த்தி அடைகிறார். முழு பலத்தோட சுபமா அற்புதமான சில வேலைகளை செய்கிறார். 1/6/2026ஆம் ஆண்டு இந்த குரு பகவான் கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி உச்சம் அடைகிறார். ஏற்கனவே அதிசாரமாக வந்து அப்படியே போயிட்டார். இப்போ அந்த உச்சமாகி அற்புதமாக பெயர்ச்சி அடைகிறார். பெயர்ச்சி அடைஞ்சு விருச்சிக ராசி, மகர ராசி, மீன ராசியை பார்வையிடுகிறார். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா 31/10/2026 முதல், அதாவது அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி அதிசாரமாக சிம்மராசிக்கு போகிறார். இந்த வருடமும் அதிசாரம் இருக்கு. அதிசாரமாக சிம்மராசிக்கு போய் அற்புதமான பலன்களை கொடுக்க போறார். அப்ப அதிசாரமா இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் சிம்மராசியில இருந்துட்டு தனுசு ராசி, கும்பராசி, மேஷ ராசி இதை மூணையும் பார்க்குறார் 5, 7, 9 ஆகிய பார்வையில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 13/12/2026 முதல் அவர் என்ன பண்றாருன்னா அதே சிம்ம ராசியில வக்கரகதி அடைகிறார். இவ்வளோ விஷயங்கள் இந்த குரு பகவான் மூலமாக நடக்க போகிறது இந்த 2026ஆம் ஆண்டு. அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான் மிக முக்கியமான கிரகம், நீதிமான், தர்மவான், கர்மக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா மீன ராசியிலேயே இருக்கார். இந்த வருடம் முழுவதும் மீன ராசியிலே இருக்கார். இதில் 26/7/2026 முதல் வக்ரகதி அடைகிறார். அதுக்கப்புறம் 10/12/2026 முதல் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு முழு பலத்தோட மீனராசியில் பிரயாணம் பண்ணுறார். இது சனீஸ்வர பகவானோட பெயர்ச்சி. அதாவது இந்த தடவை பெயர்ச்சி இல்லை, ஆனால் வக்ரம் வக்ர நிவர்த்தி இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக முக்கியமாக பேசப்படுறது இந்த ராகு பகவான், கேது பகவான், சாயா கிரகங்கள்னு. ஏன்னா 1.5 வருஷம் ஒரு ராசியில் இருக்கக்கூடியவா அந்த ராகு கிரகம் அப்படிங்கும்போது இந்த ராகு பகவான் இதுவரைக்கிலும் வருட ஆரம்பத்திலிருந்து பார்த்தீங்கன்னா கும்பராசிலேயே பிரயாணம் பண்ணுறார். 19/12/2026, அதாவது வருஷ கடைசியில் டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி தான் அவர் வந்து அப்படியே மகர ராசிக்கு வரார். மகர ராசிக்கு வந்து பயணம் பண்ண போறார். அதே மாதிரி இந்த கேது பகவான் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா வருட ஆரம்பத்தில் சிம்ம ராசிலேயே தான் இருக்கார். அதுக்கப்புறம் 19/12/2026 முதல் கடக ராசிக்கு வரார். புரியுதா? ஏன்னா இந்த ராகுவும் கேதுவும் பார்த்தீங்கன்னா ஒரே சைமல்டேனியஸாக தான் ரிவர்ஸில் வருவாங்க. அப்போ இந்த கேது பகவான் சிம்மராசியை விட்டு விலகி 19/12/2026 முதல் கடக ராசிக்கு வரார். இந்த 4 கிரகங்களோட சஞ்சாரம் தான் இந்த வருட பலன்களில் சொல்லப்படுறது. முக்கியமாக சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் தான் ஏகப்பட்ட ஒரு பிரச்சனைகளுக்குள்ளே வரார். ஏன் அப்படின்னா முதல்ல வக்கரம், அப்புறம் வக்கர நிவர்த்தி, அதுக்கப்புறம் கடகத்துக்கு வரார், கடகத்துலேருந்து சிம்மத்துக்கு அதிசாரமாக போகிறார், அப்புறம் அதிசாரமாக இருந்துட்டே வக்கரகதி அடைகிறார். இவ்வளோ விஷயங்கள் அங்கே இருக்குது. சனீஸ்வர பகவானுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை, பெயர்ச்சியும் கிடையாது இந்த வருஷம். அதே சமயம் வக்ரம் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ராகு கேது வருஷ கடைசியில் அவர் வந்து கிரகம் மாறுதல்களை பெறுகிறார்கள். இதுதான் இந்த வருஷத்தோட ஒரு 4 கிரகங்களோட முக்கியமான சுழற்சிகள், பெயர்ச்சிகள். அந்த வகையில் இந்த 2026ஆம் ஆண்டு அப்படிங்கும்போதே இந்த உலகத்தில் ஒரு பெரிய மாற்றங்கள்லாம் நிறையா இருக்கும். என்ன மாற்றங்கள் அப்படின்னா அரசியல் மாற்றங்கள். நம்ம இந்தியாவில் பார்த்திங்கன்னா அரசியல் மாற்றங்கள் நிறையா இருக்கும். அதுமாரி படிக்கிற இந்த இதில் இருக்கு பாருங்க கல்வித்துறை, அது மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி நிறைய ஒரு திட்டங்களை வகுத்து அதில் ஒரு பெரிய ஒரு புரட்சின்னு சொல்கிற மாதிரி குழந்தைகள் நல்லா படிக்கணும், அறிவோடு இருக்கணுங்கிறதுக்கு நிறைய திட்டங்களை திட்டுவாங்க. இந்த காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம், அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் விரிவாக்கம் செய்யப்படும். அதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். அதேமாரி அரசியலில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். முக்கியமாக சில அரசியல் தலைவர்களோட ஒரு இழப்பும் இந்த வருடம் இருக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குங்க. மற்றபடி இந்த சுனாமி இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் கொஞ்சம் அழிவை நோக்கி பயணம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா வெள்ள அபாயம், நெருப்பு அபாயம் இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் இது பண்ணணும். அதேமாரி வெளிநாட்டு தொடர்புகள் இந்த இந்தியாவுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும், பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். நம்ம இந்தியா வந்து வல்லரசு நாடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்குங்க. பெரிய மாற்றங்கள் அற்புதமாக இருக்கும். அதேமாரி இந்த புற்றுநோய்க்கு ஒரு நிரந்தரமான ஒரு மருந்து கண்டிப்பாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அற்புதமாக இந்த 2026 நமக்கு கிடைக்கும். மற்றபடி இராணுவம், போலீஸ் இந்த மாதிரி துறைகள்லாம் வந்து மிகச் சிறப்பான ஒரு பலன்களை கண்டிப்பாக பெறும். அதற்கு நிறைய நிதி ஒதுக்கீடு பண்ணுவாங்க. அதனாலே ஒரு பெரிய மாற்றங்கள் இந்த ஆண்டு அற்புதமாக இருக்கும். முதல்ல பொருளாதார முன்னேற்றம் அருமையாக இருக்கும். தங்கத்தோட விலை கேட்கவே வேண்டாம், ஏறிக்கிட்டு தான் இருக்கும். இறங்கும், எப்படின்னா கொஞ்சம் இறங்கும், ஒரு லைட்டாக 1% இறங்கும், 10% ஏறும், அப்படி தான் இருக்கும். பொருளாதாரம் அப்படி தான் இருக்கும். தங்கத்தோட விலை, வெள்ளியோட விலை ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். இனிமேல் வெள்ளி வந்து தங்கத்துக்கு ஈக்குவலாக பயணம் பண்ணுறக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த வெள்ளிக்கும் கிடைக்கும். அதனால் இந்த உலோகப் பொருட்கள் அதெல்லாம் ரொம்ப இதாக இருக்கும். இரும்பு அப்படிங்கும்போது இந்த இரும்பு தளவாடங்கள் அதெல்லாம் வந்து நிறைய ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்குங்க. இரும்பு தொழிலில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு ஏற்றம் கண்டிப்பாக இருக்கும். இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவாளுக்கு, பங்குத்துறையில் இருக்கிறவாளுக்கு இதெல்லாம் வந்து ஒரு பெரிய முன்னேற்றம் அவங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக ஒரு பெரிய மைனஸில் இருந்த ஒரு ரியல் எஸ்டேட், இந்த ஷேர் மார்க்கெட் அதெல்லாம் வந்து இப்போ ஒரு ப்ளஸில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை அவங்க பார்ப்பாங்க, பெரிய முன்னேற்றம். அதுமாரி குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்குமே தவிர பெரிய லெவலில் இந்த டைவர்ஸ் அதெல்லாம் வந்து நிறைய குறையும். குடும்பத்தில் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், மனசில் எல்லாம். ஏன்னா குரு வந்து நல்ல ஒரு இடத்துல இருக்கார். இப்போ மிதுனத்தில் இருக்கிற வரைக்கும் தான் கொஞ்சம், அதுக்கப்புறம் கடகத்துக்கு வரும்போது அவர் வந்து அவருக்கு ஒரு நட்பு வீடு தான் அது, உச்சம் வேற. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சிம்மம், சூரியனோட இடம், ரொம்ப அற்புதம். அதனால இந்த ஆண்டு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான ஆண்டாக கண்டிப்பாக இருக்கும். அதுவும் முக்கியமாக எஸ்பெஷலி சொல்லணும்னா இந்தியா ஒரு பெரிய ஒரு நாடாக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது, நிறைய பெரிய இது. அதேமாரி கண்டிப்பாக மறுபடியும் சொல்கிறேன், தங்கத்தோட விலை ஏறிக்கிட்டே தான் இருக்கும். இறங்கும்னு நினைக்கிறவங்க பகல் கனவு காண்பவர்கள். அதனால் கண்டிப்பாக இறங்காது. இறங்குறதுனா கொஞ்சம் இறங்கும், அவ்வளோதான். மற்றபடி ஏற்றம் தான் அதிகமாக இருக்கும். பட் நீங்கள் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதெல்லாம் வந்து எப்போவுமே வந்து கோல்டு, இந்த லேண்டு இதிலெல்லாம் போடுறது பரவாயில்லை. ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. அதே மாதிரி இந்த ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கரெக்டாக அதோட இதெல்லாம் பார்த்து பண்ணுறது நல்லது. சரியா? ஆக இந்த 2026ஆம் ஆண்டு அப்படிங்கும்போது முக்கியமான 4 கிரகங்களின் அற்புதமான பெயர்ச்சி ஓரளவிற்கு கண்டிப்பாக அனைவருக்குமே சுபமாக இருக்க வேண்டும் அப்படின்னு கண்டிப்பாக நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். கண்டிப்பாக அந்த பிரார்த்தனை பலிக்கும், எல்லாருக்கும் எல்லா பிரச்சனைகளும் தீரும், நல்லபடியான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக அமையும். இப்போ இந்த மேஷம் முதல் மீனம் வரைக்கும் இந்த வருட பலன்கள் எப்படிப்பட்டது அப்படின்னு நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான மீன ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது 2026ஆம் ஆண்டு ராசி பலன். கொஞ்சம் சந்தோஷமாக இருங்க சார். இவ்வளோ நாளாக ரொம்ப டென்ஷனில் இருந்தீங்க. இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு அதி அற்புதமான ஆண்டாக இருக்கும். கவலையே பட வேணாம். முக்கியமான ஒரு திருப்பங்கள் நிறைந்த ஆண்டு, முதலே சொல்லிட்டேன் உங்களுக்கு. முக்கியமாக வருட பலன் அப்படின்னு பார்க்கும்போதே 4 கிரகங்களோட சுழற்சிகள் பெயர்ச்சிகள் தான். ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான், சனீஸ்வர பகவான். முதல்ல சுபகிரகத்திலேருந்து ஆரம்பிப்போம். சுபகிரகம் உங்களுக்கு ராசிநாதன், கரெக்டா? குரு பகவான். ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான குரு பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் சுகஸ்தானத்தில் வக்ரகதியில் இருக்கார். 4ஆம் இடம் பரவாயில்லை, 3 விட 4 பரவாயில்லை. 4ஆம் இடத்துல வக்ரகதியில் இருக்கிறதுனால ஓரளவுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்கோ. வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்கோ. எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருங்கோ. அதேமாரி ஏதாவது சொத்து சேர்க்கை வருது அப்படின்னா அது வில்லங்கம் இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு வாங்குறது ரொம்ப நல்லது. இருந்தாலும் குருவோட பார்வைங்கிறது ரொம்ப அற்புதம். என்னென்னா உங்களோட அஷ்டமராசியை பார்க்குறதுனால உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். அடுத்தபடியாக 7ஆம் பார்வை உங்களோட ஜீவனஸ்தானத்தை பார்க்குறது, ஜீவனத்துக்கு குறைவே இல்லை. ஜீவனம்னா உத்தியோகம், தொழில் வியாபாரம் அற்புதமாக இருக்கும். அடுத்தபடியாக உங்களோட விரயஸ்தானத்தை பார்க்குற ஏகப்பட்ட செலவுகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அது யாருக்கு தான் சுவாமி செலவு இல்லை? எல்லாருக்கும் செலவு இருக்குது, கரெக்டாக? அடுத்தபடியாக 9/3/2026 முதல் இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் சுகஸ்தானத்தில். பரவாயில்லை, ஓரளவுக்கு நன்மையான நிலைமைகள் கண்டிப்பாக உங்களுக்கு அமையுங்க. நல்ல வெளியூர் பிரயாணம், வெளிநாட்டு பிரயாணம் இதெல்லாம் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. 1/6/2026 முதல் இந்த குரு பகவான் உங்களோட பஞ்சமஸ்தானத்துக்கு வருது, ரொம்ப விசேஷம். ஏன்னா அங்கே தான் உச்சம் அடைகிறார். ஸோ அற்புதமான ஒரு நிகழ்ச்சிகள்லாம் உங்கள் வீட்டிலேயே நடக்கும், அலுவலகத்தில் இருக்கும், தொழில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே ஒரு முன்னேற்றம். ஏன்னா 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் குரு பகவான் இருந்தாலே ரொம்ப விசேஷம். ஸ்தான பலம் அற்புதமாக இருக்குது. 5ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் இந்த புத்திர யோகத்தை உண்டு பண்ணிடுவார். புத்திர யோகம் எப்படி கிடைக்கும்? திருமண யோகம் கைகூடினா தானே. ஆனால் நிறையா திருமண யோகம் கைகூடும். மீனராசிக்காரர்களெல்லாம் கல்யாணம் டும் டும் தான். அடுத்தபடியாக இந்த புத்திரபாக்கியமும் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அருமையாக இருக்குங்க. ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகள், நீண்ட நாள் பிரார்த்தனைகள் அற்புதமாக நிகழ்த்திடுவீர்கள். அதே மாதிரி குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா அதி அற்புதம். பாக்கியஸ்தானத்தில் விழுறது, லாபஸ்தானத்தில் விழுறது, ஜென்மராசியில் விழுறது அற்புதம். ஜென்மராசியில் சனீஸ்வர பகவான் இருந்தால் கூட இந்த குரு பகவான் பார்க்குறது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். மனுஷன் ஒரு தெளிவாக இருக்கும், உடல் ஆரோக்கியம் தெளிவாக இருக்கும்.
ஏகப்பட்ட செலவுகள் இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். 31/10/2026 முதல் இந்த குரு பகவான் அதிசாரமாக உங்களோட பகைருண ரோகஸ்தானத்துக்கு வந்து கேதுவோட இணைந்துறார். 6ஆம் இடம் மறைவு ஸ்தானம் அப்படின்னாலும் உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும். அனாவசியமாக மற்றவளை பற்றி பேசாமல் உங்களோட வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு இருங்க உத்தியோகத்தில். அப்போ தான் உங்களுக்கு முன்னேறத்துக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதுமாதிரி தொழில் வியாபாரத்துலையும் அப்படி தான், வாடிக்கையாளர்களை பற்றி பேசப்படாது, சக வியாபாரிகளை பற்றி அனாவசியமாக பேசிக்கப்படாது. நீங்கள் உங்கள் வேலைகளை பார்த்தீங்கன்னா தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருந்தீங்கன்னா அதி அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக நீங்கள் அப்படி தான் இருப்பீங்க. ஏன்னா மீனராசி என்பவர்கள் அனாவசியமாக அடுத்தவங்களோட விஷயத்துலலாம் தலையிட மாட்டீங்க. அதனாலே உங்களுக்கு உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்குங்க. அடுத்தபடியாக குருவோட பார்வையும் உங்களுக்கு அதி அற்புதமாக இருக்குது. ஏன்னா ஒன்று விரயஸ்தானத்தில் விழுறது, அதேமாரி 5ஆம் பார்வை உங்களோட ஜீவனஸ்தானம், 7ஆம் பார்வை விரயஸ்தானம், 9ஆம் பார்வை தனவாக்கு குடும்பஸ்தானம். ஆக தனவரவு தாராளமாக கிடைக்கும், செலவுகளும் அதிகமாக இருக்கும், சமாளிப்பீங்க. அதே மாதிரி உத்தியோகம் நல்லபடியாக இருக்கும். எப்போ ஜீவனஸ்தானத்தை ஒரு குரு பகவான் பார்த்தாரோ அற்புதமான ஜீவனம் விருத்தி அடையும், பிரச்சனையே இல்லை. 13/12/2026 முதல் இந்த குரு பகவான் வக்ரகதி அடையிறதுனால மேற்சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு பாசிட்டிவாக நடக்கும். ஏன்னா ராசிநாதன் வக்ரம் அடைகிறார் அப்படிங்கும்போது உடல் ஆரோக்கியம் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி உங்களுக்கு சில விஷயங்கள் உத்தியோகத்தில் ஒரு தெளிவான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக அமையுங்க. அடுத்தபடியாக நீதிமான் தர்மக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக ஜென்மராசியில் இருக்கார். நல்ல உடம்புல அசதி, சோர்வு, அப்படியே மனசில் ஒரு குழப்பம் எல்லாமே இருக்குது. அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. இந்த மீனராசி அன்பர்கள் இந்த எப்போ ஜென்மராசிக்கு சனீஸ்வர பகவான் வந்தாரோ அப்போலேருந்தே அப்படியே சமாளிக்கிறீங்க, சமாளித்து ஓட்டிகிட்டு இருக்கீங்க. ஏன்னா உங்களுக்கு லாபாதிபதி விரையாதிபதி, விரயங்கள் கொஞ்சம் குறைஞ்சாலும் லாபம் எப்படி வரும்? உழைச்சா தான் வரும். ஆனால் உழைக்கிறதுக்கு ஒரு முட்டுக்கட்டையே போடுவார் ஜென்மராசியில் இருந்துட்டு. ஆனால் குருவோட பார்வை அப்பப்போ கிடைக்கும்போது அப்பப்போ நீங்கள் எழுந்துருந்து அப்பப்போ கொஞ்சம் தூங்கிப்பீங்க, அப்பப்போ எழுந்திருப்பீங்க, அந்த மாதிரிலாம் போய்கிட்டு இருக்கோம். கவலைப்பட வேணாம், நல்லபடியான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். 26/7/2026 முதல் அவர் வந்து வக்ரகதி அடையும் போது சூப்பர். எப்போவுமே அந்த சனீஸ்வர பகவான் வந்து வக்ரகதி அடைகிறார் ஜென்மராசிலங்கும் போது உங்களுக்கு நல்ல நல்ல பலன்கள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்குங்க. அடுத்தபடியாக 10/12/2026 முதல் வக்ர நிவர்த்தி அடையும் போது மறுபடியும் நம்ம எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லதுங்க. முக்கியமாக உடல் ஆரோக்கியம், மனசை தெளிவாக வச்சுக்கணும், உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். சரியா? அப்போ நம்ம ஒவ்வொரு விஷயத்துலையும் ஸ்கெட்ச் போட்டு வேலை செய்யணும். இந்த மாதிரி இன்றைக்கி இந்த வேலையை செய்யணும், நாளைக்கு இந்த வேலையை செய்யணும். அதுக்கு தான் பெரிய பெரிய அறிஞர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னி வேலையை இன்னைக்கு செய், நாளைக்கு வேலையை நாளைக்கு செய்யாத, இன்றைக்கே செஞ்சிரு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஸ்கெட்ச் போட்டு டு do list போட்டு வேலை செஞ்சிங்கன்னா அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக சாயா கிரகங்கள், ராகு பகவான் யோகக்காரகன், கேது பகவான் ஞானக்காரகன். எங்க இருக்காங்க பார்த்தீங்கன்னா ராகு பகவான் விரயஸ்தானத்திலும் கேது பகவான் உங்களது பகைருண ரோகஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா 6ஆம் இடம் 12ஆம் இடம் மறைவு ஸ்தானம். 6 8 12 கரெக்டா இந்த இடத்துல 6ஆம் இடத்துல வந்து கேதுவும் 12ஆம் இடத்துல ராகுவும் மறையிறது ரொம்ப விசேஷம். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். ஆக இந்த சர்ப்ப கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்குற ஒரு அமைப்புல இருக்கு. நீங்க இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கணும். எப்படி? புற்றுக்கோயில் போயிட்டு வாங்க, அந்த மஞ்சள் கொஞ்சம் லைட்டா நெத்தில எடுங்க, உங்கள் தேக ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு பாருங்க. தேக ஆரோக்கியம் நல்லபடியா இருந்தாலே நீங்க எடுக்கிற காரியங்கள் சுபிக்ஷமா இருக்கும். ஆக கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். ராஜயோகம் கொடுக்குற அமைப்பில் இருக்கிறத நீங்கள் ஏன் வேண்டாங்கணும்? போய் புற்றுக்கோயில் போயிட்டு வாங்க, அந்த ராஜயோகத்தை நீங்கள் அனுபவிங்க. சரியா? அடுத்தபடியாக 19/12/2026 முதல் இந்த ராகு பகவான் அற்புதமாக லாபஸ்தானத்துக்கு வர்றது மிக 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 பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். வருட கடைசியில் உங்களோட கஷ்டங்கள் எல்லாமே ஓடி தூள் தூளாக ஒளியாது, ஒடியே போயிடும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு. அதேமாரி கேது பகவான் பார்த்தீங்கன்னா உங்களோட பஞ்சமஸ்தானத்தை வரார். கொஞ்சம் சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கும் குழந்தைகளின் மூலமாக, இல்லை இதெல்லாம் எப்படி நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஆன்மீக விஷயங்களில் நாட்டம் கொண்டு வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஆலங்குடி போயிட்டு வாங்க. நீடாமங்கலம் கிட்டக்க ஆலங்குடி, அங்கே குரு பகவான் ஸ்தலம் இருக்குது, அற்புதம். அங்கே போயிட்டு குரு பகவானுக்கு தீபம் ஏற்றிட்டு வாங்க. அந்த தீபம் ஏற்றுற போது ஒன்று ஒன்றா ஏற்றிட்டு வரணும், சுற்றிட்டு பேசாமல் போயிட்டு வரணும். சரி சரியா? ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மொபைல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு பேசாமல் போயிட்டு ஓம் நம சிவாய சொல்லுங்கள், ஓம் குருவே நமக அதை சொல்லிக்கிட்டே போங்க. சரியா? அதேமாரி குருவோட காயத்ரி சொல்கிறது ரொம்ப விசேஷம். சரியா? உங்களுக்கு குரு பகவான் காயத்ரி தெரியும். ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே குருணிகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத். குருவை வழிபாடு பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணுறதுனால 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு அதி அற்புதமான உன்னதமான ஆண்டாக கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.